நெல்லை நெல்லாக விற்பதை தாண்டி அது அவலாகும் போது, அந்த அவலாக அது மேல வந்து கொடுக்கும்போது அதனுடைய அவலினுடைய ஆயுட்காலம் நம்ம எட்டு மாதத்திலிருந்து ஒரு வருடம் வரைக்கும் வைத்துக் கொள்ள முடியும். அந்த அவலாக மாற்றுவதற்குரிய தொழில்நுட்பத்துல அறத்தோடு வேறு எந்த விதமான பாதுகாப்பிகள் என்ற பெயரில் பிரிசர்வேட்டிவ்ஸ் எதுவும் செய்யாமல் அதை அவலாக செய்யக்கூடிய தொழில்நுட்பத்தில் கூட அந்த மாப்பிள்ளை சம்பாவிலோ இல்ல கவுனியிலோ அதனுடைய சத்துக்கள் பாழ் பெறாத வண்ணம் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியும். வெளிநாட்டு இந்த ஓட்ஸ்ல இருந்து வரக்கூடிய அவல், வெளிநாட்டில் சோளத்தில் இருந்து உருவாக்கக்கூடிய அவல், பெரு நிறுவனங்கள் உருவாக்கக்கூடிய அவலுக்கும் இங்கே நாம் மரபு அரிசிகளை நாம் நம்முடைய இண்டிஜினஸ் தொழில்நுட்பத்தில் உருவாக்கக்கூடிய அவலுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. அப்படியான வேறுபாடுல அவர்கள் அதுல வந்து ஈரத்தன்மை உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்காக சில ரசாயனங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டி ஒரு பந்து மாதிரி ஆகிவிடக்கூடாது என்பதற்காக சில ரசாயனங்கள், அப்புறம் அதுக்கு பாதுகாக்கணும், சுவையூட்டணும், வண்ணம் தீட்டணும், வடிவங்களை மாற்றணும்னு ஒவ்வொன்றுத்துக்கும் அவங்க வந்து அதுல ரசாயனங்களை சேர்க்கிறாங்க. நம்ம அப்படியெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. நாம் இங்கே உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு கவுனி அரிசியை வந்து ஒரு கிலோ நம்ம வந்து ஒரு நூத்தி இருபது ரூபா நூத்தி முப்பது ரூபா கிடைக்காதாங்கிற ஏக்க நிலை இன்றைக்கு இருக்கிறது என்கிறார்கள். ஒரு பக்கம் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்துச்சு ஒரு வருஷம் முன்னாடி, ஆனா இப்போ நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்காதாங்கிற நிலைமை வந்திருக்கு. அதே நாம் ஒருவேளை அவலாக மாற்றி மிகச் சரியான ஒரு பாக்கெட் பண்ணி சரியான ஒரு அதை வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட உரையில நம்ம வச்சு கொடுக்கும்போது ஒரு கிலோ இன்றைக்கு சந்தையில எழுநூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யக்கூடிய அளவில் அந்த க கவுனி அரிசி மாதிரி விஷயங்கள் வந்திருக்கிறது. நண்பர்களே, நம்மால் அதை செய்ய முடியாது, அதெல்லாம் பெரிய நிறுவனங்கள் தான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனோபாவம் தான் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய மனத்தடை. அந்த மனத்தடையிலிருந்து நாம் உடையணும். அப்படி இல்லை, நம்மால செய்ய முடியும். நாம சிறு சிறு தொழில்நுட்பங்கள் உதவி மூலமாக இது மாதிரி மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை மரபு அரிசியிலிருந்து, மரபு தானியங்களிலிருந்து, இயற்கையில் விளைவிக்கப்பட்ட இந்த ரசாயன கலப்பில்லாத விஷயங்களில் மதிப்பு கூட்டி செய்யும் போது அது விவசாயிகளுக்கான பெரிய உதவியை, ஒரு பொருளாதார மேம்பாட்டத்தை உறுதியாக ஏற்படுத்தும்.